ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு travel vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து தஞ்சாவூர் போனது, அதுவும் நம்ம வரலாற்று சிறப்புமிக்க கோயில் ராஜராஜ சோழனால் கட்டினது. கண்டிப்பாக இதை ஒரு நாளாவது பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். அதே மாதிரி அது நடந்துட்டு. என் குட்டி பையன் அவங்க அப்பாட்ட ரொம்ப அழுதனால அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப நாள் ஆசை இங்கெல்லாம் போவோமான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது அது நடந்துட்டு. வந்து ட்ரெயினில் போகும்போது அங்கே வந்து ஆள் இல்லைங்கனால பொடிசு ரொம்ப ஆட்டம் போட்டுகிட்டு இருந்தார், விளையாடிட்டு. ஏன்னா கூட்டம் அப்போ ஸ்டார்ட், நம்ம நாகர்கோயிலில் ஏறினனால அப்போ தான் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால யாருமே இல்லை. அவன் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். தஞ்சை கோயில் தஞ்சை கோயில்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு விளையாடிட்டு இருக்குது. ஆள் வருதான் நான் அடிக்கடி எட்டி எட்டி பார்த்துக்கிடுவான், யாராவது வராங்களா அப்படின்னு சொல்லி. பாருங்க, நீங்கள் தஞ்சாவூர் கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அவன் வந்து இங்கே பாருங்கள், ஜன்னலில் பூவெல்லாம் போட்டு விளையாடிட்டு இருப்பான். இது வந்து அந்த டைம் மார்னிங் நாங்கள் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் கிளம்புனோம். கிளைமேட்லாம் சூப்பராக இருந்து, லைட்டாக சாரல் மழை, மேகம்லாம் எவ்வளோ கருத்துட்டு அழகாக இருக்குது. இது வந்து இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பனைமரம், காத்தாடி அந்த மாதிரி இடத்த பார்த்தாலே இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு தெரிஞ்சிருக்கோம், எந்த பிளேஸில் போயிட்டுருக்கோன்னு சொல்லிட்டு. அழகாக இருந்து பார்க்கவே சூப்பராக இருந்து. நாங்கள் ஒரு டூ ஓ கிளாக் போல் திருச்சிக்கு போயிட்டோம். திருச்சியிலேருந்து பஸ்ஸில் தஞ்சாவூர் போனோம். அங்கேருந்து ஈவினிங் தான் தஞ்சாவூர் கோயில் ப தஞ்சை கோயில் பார்க்க கிளம்புனோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தஞ்சை கோயில் வந்து ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. அது வந்து தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்குள்ளே கட்டி முடித்தாங்க. அதுவும் எல்லாருக்குமே தெரியும், பெரிய கோயில். ஆனால் உலக அதிசயத்தில் தான் தஞ்சை கோயில் இடம் பெறல. அது வந்து ஒரு பெரிய வருத்தம் தான் நமக்கு. இங்கே பாருங்கள், பூவெல்லாம் போட்டிருக்கேன். என் தலையில் இருக்க பூவெல்லாம் பிச்சு சாமிக்கு வச்சு விளையாடிட்டு இருந்தான். ஃபைனலாக நாங்கள் தஞ்சாவூரில் ரூம் எடுத்துட்டோம். ரூமில் தான் இருந்தோம். இது வந்து நான் ஏசி ரூம் தான். கிளம்பி அப்புறம் ஈவினிங் டைமில் கோயிலுக்கு போயிட்டோம். அன்னைக்கு பார்த்து ரொம்ப கூட்டம் கோயிலில். சண்டேங்கனால ரொம்ப க்ரௌடாக இருந்து, ரொம்ப கூட்டமாக இருந்து கோயில். பார்க்கவே பிரமிப்பாக இருந்து. ஃபஸ்ட் டைம் பார்க்கோம் தஞ்சை பெரிய கோயில். வந்து கோபுரம், அங்கே இருக்க சிலைகள் எல்லாமே சூப்பராக இருந்து. அந்த கோபுரத்தோட கல்லோடு சேர்ந்து சிலை எல்லாமே செஞ்சு வச்சுருந்து, அதோடு செதுக்கின சிலைகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லாமே சூப்பராக இருந்து. அப்புறம் அப்பப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே என்டர் உள்ளே என்டர் ஆகிட்டோம். எல்லாமே ஒரே மாதிரி தான் வாசல்லாம் இருந்து. ரொம்ப கூட்டம்னா ரொம்ப கூட்டம். நாங்கள் போகிற டைம் ஈவினிங் போயிட்டு நைட்டு தான் வெளியே வந்தோம். ஏன்னா அதுவே ரொம்ப நாங்கள் சுற்றி பார்க்க முடியலைன்னு நினைக்கேன். ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கல.
நான் இப்போ கோபுரம் காணிக்க, அதில் ஒரு மேலே ஒரு பெரிய கோபுரத்துக்கு மேலே ஒரு பெரிய கல் வந்து எண்பது டன்னாலான ஒரே கல்லுன்னு சொல்லுவாங்க. நந்தி வந்து இதில் உலகத் ஒரே கல்லால், இதுவும் அப்படி தான் நந்தி பகவானும் ஒரே கல்லாலான நந்தி தான். பாருங்கள், நாங்கள் ஈவினிங் டைம் கரெக்டாக சூரியன் மறைய அந்த ஒரு அஞ்சு மணி அந்த டைம் போனோம். ரொம்ப கூட்டம் சுற்றி சுற்றி பார்க்க. இது வந்து கோயிலில் சாமி கும்பிட நின்ன கூட்டம். அந்த வரிசையில் நிற்காங்க பாருங்கள். நிறைய பேர் டேரெக்டாக பார்த்துட்டே போயிட்டாங்க. உள்ளே நாங்கள் போய் ரொம்ப கூட்டமாக இருந்து போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ளே பஞ்சர் ஆகிட்டோம். ஏன்னா என் குட்டி பையன் தலையெல்லாம் பிச்சு கூட்டத்தில் ரொம்ப அழுதுட்டான். அது வெளியே வரும்போது நைட் ஆகிட்டு நைட்டு அப்படியே அங்கங்கே பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்து சிலையெல்லாம் பார்த்தோம். நான் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலன்னு நினைக்கேன் கோயிலை. இன்னொரு நாள் கண்டிப்பாக போகணும், ரொம்ப ஆசையாக இருந்து பார்த்துட்டு மறுபடியும் கோயிலுக்கு போகணும் பார்க்கணும் அப்படின்னு. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்து. தஞ்சை கோயில் வந்து ஏழு வருஷத்துலேயே கட்டி முடித்ததாக சொல்லுவாங்க. எல்லாமே கிரானைட் கல், பக்கத்தில் எந்த குவாரி மலை எதுவுமே கிடையாது. ஆனால் எப்படி தான் கொண்டு வந்தாங்களோ. உண்மையாகவே வரலாற்று சிறப்புமிக்க கோயில்னால் அது இதுதான். நிறைய கோயில் இருக்குது, இது பெரிய கோயில், நல்லா இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய கோபுரம், சின்ன சின்ன சிலைகள், நிறைய சிலைகள். எவ்வளோ பெரிய கலை வல்லுநர்கள்லாம் அப்போ இருந்திருக்காங்க பாருங்கள். இதுதான் நைட் வியூவு. அப்படி நாங்கள் வெளியே வரும்போது கோயிலை எடுத்தோம். நல்லா இருந்து. அடிக்கடி நல்லா இருந்து நல்லா இருந்துன்னு சொல்லியிருக்கேன். உண்மையாகவே நல்லா இருந்து. மறுபடியும் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது கோயிலுக்கு. கண்டிப்பாக போகணும். இது வந்து ரொம்ப கூட்டமாக இருந்து அன்னைக்கு நிறைய எதுவும் ஃபங்க்ஷன் இருந்திருக்கும்னு நினைக்கேன். ரொம்ப க்ரௌடு, மேளம்லாம் அடிச்சுட்டு ரொம்ப இதாக இருந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்து. நம்ம ஏதோ ஒரு கூட்டத்தில் வந்திருந்ததும் நல்லா இருந்து. தனியாக அப்படியே போய் பார்க்கறதுக்கு கூட்டம் இல்லாமல் கூட்டத்தோடி பார்க்கவும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. நாங்கள் அப்படியே வெளியே, அதுவும் நைட்டு பஸ்ஸெல்லாம் கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருந்து. அப்புறம் ஆட்டோவில் தான் மறுபடியும் ரூமுக்கு வந்தோம். லாஸ்ட் உங்களுக்கு ஃபோட்டோ காணிக்கேன். கோயில் சாமி கும்பிட போகும்போது எப்படி இருந்தோம், வெளியே வரும்போது எப்படி இருந்தோன்னு. ஏன்னா உள்ளே வந்து ரொம்ப நெரிசலாக இருந்து, எப்போவுமே கருவறை வந்து நம்மளுக்கு வந்து இருட்டாக இதாக தான் இருக்கும். போகும்போது பாருங்கள் உள்ள ஃபோட்டோ, வரும்போது எப்படி வந்திருக்குன்னு என் குட்டி பையன் பண்ண வேலை. பாய். தஞ்சாவூர் போயிட்டு தஞ்சை பொம்மை வாங்காம வந்தால் தப்பு இல்லைல்ல. இதுதான் நாங்கள் வாங்கின பொம்மை. ரெண்டு வாங்கலாம்னு நினச்சோம். அப்புறம் அக்கா வீட்டுக்கெல்லாம் வாங்கினதுனால ஒன்று வாங்கினோம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.